பேராசிரியர் G.பாலகிருஷ்ணன் அவர்கள் எளிமை, இனிமை, திறமை, புதுமை இவற்றின் மறுவடிவம் முழுவடிவம் பேராசிரியர் G.பாலகிருஷ்ணன். தெலுங்கை தாய்மொழியாக கொண்டு பிறந்தவர். ஆங்கிலத்தை தொழில் மொழியாக கொண்டு வளர்ந்தவர். தமிழை தொடர்பு மொழியாக கொண்டு உயர்ந்தவர். வரலாற்று சிறப்புமிக்க திருச்சி தூய வளனார் கல்லூரியில் ஆங்கிலத்துறையின் வித்தகராக 35 ஆண்டுகள் முத்திரை பதித்தவர். ஆங்கிலத்துறையின் பேராசிரியராகவும் துறை தலைவராகவும் துணை முதல்வராகவும் பரிமாணம் செய்தவர். திரைப்பட நடிகர் ரவிச்சந்திரன், சிலோன் மனோகர், இன்றைய திரை இயக்குனர் பிரபு சாலமன் என இவரது பட்டறையில் பட்டை தீட்டப்பட்ட வைரங்கள் பலர். தனது பண்பால், பழக்க வழக்கத்தால் திரைப்பட நடிகர் சிவகுமார் போன்றோரை வசீகரித்தவர். பாரத ரத்னா APJ Abdul கலாமின் பேரன்பை பெற்றவர். தனது பொது அறிவுத்திறனால் பல்வேறு IAS மற்றும் IPS அதிகாரிகளை உருவாக்கியவர். அறிவோம் ஆங்கிலம் எனும் கட்டுரையின் வழியாக தினமலர் இதழில் எழுத்தோவியம் தீட்டி 104 வாரங்கள் இக்கட்டுரை வெளிவரும் அளவிற்கு சாதனை படைத்தவர். தினமலர் நடத்தும் அனைத்து விழாக்கள் மட்டுமின்றி பிற அமைப்புகள் நடத்தும் விழாக்களிலும் நிகழ்ச்சி தொகுப்பாளராக பரிணமித்து வருபவர். 1100 வினாடி வினா நிகழ்ச்சிகளை நடத்திய மாபெரும் சாதனையாளராக நம் திருச்சி மண்ணுக்கு தனிப்பெருமை சேர்த்தவர். விஜய் டிவி மற்றும் உள்ளூர் சேனல்களில் சிறந்த நிகழ்ச்சி நடத்துனராகவும் புகழ் பெற்றவர். ஜெயித்து காட்டுவோம் எனும் பெயரில் ஆசிரியர் மற்றும் மாணவர்களுக்கு வழிகாட்டுதல் நிகழ்ச்சிகளை நடத்துவதில் கைதேர்ந்தவர். திருவரங்கம் இளந்தமிழர் இலக்கிய பட்டறையின் ரிசோர்ஸ் பர்சனாகவும் சிறப்பு பெற்றவர். ஆளுமை திறன் வளர்ச்சி, மென்திறன் மேம்பாடு, ஆசிரிய பணி நுட்பங்கள் என பல்வேறு பரிமாணங்களில் பலரும் மேம்பட மிகச்சிறந்த பயிற்சி பட்டறைகளை நடத்துவதில் தனித்துவத்தோடு கோலோச்சி வருபவர். இவரை பற்றிய கவர் ஸ்டோரி ஆங்கில தி ஹிந்து நாளிதழின் மெட்ரோ பிளஸ் தொகுப்பில் வெளிவந்திருப்பது இவரது திறமைக்கு தனிச்சான்று. 1993 லயன்ஸ் இன்டர்நேஷனலின் பெஸ்ட் டீச்சர் அவார்டு, 2002இல் கம்ப்யூட்டர் சொசைட்டி ஆஃப் இந்தியாவின் குயிஸ் மாஸ்ட்ரோ அவார்டு, 2004இல் ரோட்டரி இன்டர்நேஷனலில் winner of the vocational excellence award, 2005இல் Lions இன்டர்நேஷனலின் winner of the best social worker award, 2010இல் Dinamalar நாளிதழின் குயிஸ் பிதாமகன் அவார்டு, 2012இல் கல்வித்துறையில் இவரது பணிகளுக்கான சேவைகளுக்கான அலம்னை அவார்டு என இவர் பெற்ற விருதுகளின் பட்டியல் நீண்டு கொண்டே போகின்றது. மொழியில் வளமை, உரையாடலில் யதார்த்த எளிமை, நகைச்சுவையில் மனதையே சிரிக்க வைக்கும் சிலிர்க்க வைக்கும் இனிமை என தனது தனித்துவ பணியின் வழியாக திருச்சி நகருக்கே மகத்துவம் சேர்த்து வரும் இவரை அறிஞர் வரிசையில் சேர்த்து பன்முக அறிஞர் பாலகிருஷ்ணன் என புகழாரம் சூட்டி வாழ்த்தி மகிழ்கிறது மேக்மாஸ்.